இல்லை, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டீம் செலெக்ஷனே எனக்கு புரியாத புதிராக இருக்குது. ஒரு ஸ்பின்னர்ஸுக்கு உங்களுக்கு இவ்வளோ ஓவர்ஸ் ஓவராலாக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு ஒரு திட்டம் இருந்தால் ஏன் குல்தீப் யாதவ் எதுக்கு ட்ரிங்க்ஸை தூக்கிட்டு போகிறாரு? பாவம், எல்லா மேட்ச்லேயும் ஃபஸ்ட்டு மேட்ச்சு கரெக்டு, ஏன்னா ஃபஸ்ட் மேட்ச் வந்து கண்டிஷன்ஸு எல்லாம் சொன்னோம். அதுக்கப்புறம் மூணாவது டெஸ்ட்டுக்காவது குல்தீப் வருவாருன்னு பார்த்தா அவர் சுத்தமாக பிளான்லேயே இல்லை, ஃபிகரே ஆகலை.
ம் பிளான்லேயே இல்லை. ம்
சரி, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பேட் பண்ணுவாங்க, கொஞ்சம் போல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நபர்களை வச்சு Nitish Kumar Reddy, வாஷிங்டன் சுந்தர் போன்றவர்கள்லாம் they are quote and quote allrounders.
ம் ம்
I don't deny that. But என்னென்னா ஒரு ப்ரைமரி ரோல் என்னங்கிறது யாருக்குமே தெரியாத இதுவாக இருக்குது.
ம்
மெயின் இஷ்யூ ரெண்டாவது டாப் ஆர்டர் பேட்டிங்.
ம்
சி, நீங்கள் ரெக்கார்ட்ஸ் ஆவரேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பின்னி எடுத்திருக்காங்க. KL Rahul ரெண்டு செஞ்சுரி, shubmangill மூணு செஞ்சுரி, எல்லாம் லிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது. பட் நீங்கள் டீம் பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டீம் பர்ஃபார்மன்ஸ் இந்த இந்த மேட்சும் கிட்டத்தட்ட கான். அது ஏதாவது மழை கிழ பெஞ்சு சேவானா ஆகலாம், but otherwise we are going to we are going to lose the series.
ம் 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 ம்
அப்புறம் அது அன்ஷுல் காம்போஜை கூட்டு வந்தாங்க.
ம் அவர் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு தெரியல.
எதுக்கு கொண்டு வந்தாங்க திடீர்னு?
ஒன் தேர்ட்டி தான் சார் போடுறாரு.
இல்லை, அது செகண்டுங்க. எனக்கு first of all why was he the replacement, அதுவும் எனக்கு புரியாத விஷயமா இருக்குது.
ம் ம்
So plus clearly Shreyas Iyer should have been in the team. அதில் வந்து எனக்கு மா முதல் நாள்லேருந்து எனக்கு நான் சொல்கிறது, ஏன்னா முதல் ஆரம்பத்துலேருந்து, ஏன்னா he is one of the finest batsman in India today.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே இதை சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்கள் வந்து அவர் ஒரு பொட்டியில் போட்டு அவர் ஓடிஐ பேட்ஸ்மேன், அவர் டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேன் ஆக்குறதுல சரி உங்களுக்கு வேறு ஆளுங்க இதை விட சூப்பராக ஆடுற ஆளுங்க டெஸ்ட் கிரிக்கெட்டில் எங்களுக்கு இருக்காங்க.
ம் ம்
அப்போ அவர் ஓடிஐயும் டி டி டுவெண்ட்டி மட்டும் ஆடட்டோம்னா அது ஓகே.
ம்
பட் ஆள் இல்லாத ஒரு பட்சத்தில் விராட் கோலி போயாச்சு, ரோஹித் சர்மா போயாச்சு, அப்போது ஓரளவுக்கு அனுபவத்துடன் ஓரளவுக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டோட இப்போ சமீப காலத்தில் கிரேட் ஃபார்மில் இருக்கக்கூடிய is also captaincy material Shubman Gill பார்த்தோம், ஓரளவுக்கு க்ளூலெஸ்ஸாக தான் இருக்கார்.
ம் ம் ம்
இந்த கேம் அப்படியே ட்ரிஃப்ட் ஆகுது.
ம் ம்
அதை மீறி ஏதாவது நடந்ததுன்னா நடக்கட்டும், அவ்வளோதான்.
ம் ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு astute sharp captain. Of course மூணு டெஸ்ட் நாலு டெஸ்ட்டை சொல்கிறது கஷ்டம், பட் அப்படியே சூப்பர் இம்ப்ரெசிவாக இருக்காருன்னு சொல்ல மாட்டேன்.